Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளையே பெஸ்ட்டு கலர், அதாவது இருக்கிறதுலே சுத்தமான கலர் எதுனா நூரி தாங்க. இந்த நூரி சேவல் வந்து நம்ம எல்லாருமே விரும்புறதில்லை. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னாக்கா வீடியோவில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். அதாவது நமக்கு ரே நேராக நம்ம கண்ட விஷயத்த அதுக்கப்புறம் இந்த நூரி சேவலை வச்சு நம்ம என்ன எப்படி வளர்க்குறாங்க, ஏன் அதை தவிர்க்கிறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, அது இந்த நூரி இருக்கு இல்லையா, அந்த நூரினாலே சில பேர் நூரின்வாங்க, சில பேர் லூரின்வாங்க, சில பேர் வெள்ளைன்னுவாங்க, சில பேர் பால் வெள்ளைன்னுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இந்த அப்ரிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூரிலேருந்து உடஞ்சி போனது தான் வந்து அப்ரிஷ். இப்போ இந்த நூரி சேவலை இருக்கிற சேவலையே பார்வைக்கு பார்த்தோன்னே ஆஹா இது அழகாக இருக்கும் அப்படின்னாக்கா நூரி சேவல் தான். நூரி சேவல் பார்த்தாலே நமக்கு ஒரு தனி மனசில் ஒரு தனி சந்தோஷம் வரும். யாரெல்லாம் வந்து கோழி வளர்க்குறாங்களோ அவங்க ஒரு நூரி சேவலையும் நூரி பொட்டையுமே தனியாக ஒரு வாடி போட்டு தனியாக அது மட்டும் ஒரு பேர் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா இருக்கிற நூறு சேவல்லையே அந்த ஒரு பேர் மட்டும் தனியாக அழகாக தெரியும். புரியுதுங்களா? ஏன்னா நூரி சேவல் பொதுவாகவே நம்ம ஊரில் மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும்தான் நம்ம வந்து நூரி சேவல் வந்து விரும்புறதில்லை. காரணம் என்னன்னாக்கா, சண்டை விட்டோம்னாக்கா சண்டையில் வந்து அடி தாங்காது, வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி கம்மி, அதனால அது வந்து தாங்க உடம்பு அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்காது, சீக்கிரமாக வலி தாங்காமல் ஓடும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மனசில் இருக்குது. அது வந்து உண்மையிலேயே வந்து கிடையாது. இந்த நூறியாக இருக்கிறதுனால சில பேர் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால நம்ம நூரி சேவலை அப்படியே ஒதுக்கிறோம். ஐயா நூரி வேணாம், தோலையாக இருக்கும், உத தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிறோம். அது வந்து ஒரு பக்கமாக இருந்தாலும் அதை நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். நான் ஒரு ஒரு வாட்டி இந்த தஞ்சாவூர் டோர்னமெண்ட்டில் நம்ம வந்து சண்டை வரதுக்கோசரம் போகிறோம். நான் என்னை விட வயசில் பெரிய ஒருத்தர், அப்புறம் என் கூட இருக்கிறவங்க, அப்புறம் என் கூட இருந்த அந்த செட்டு ஃபுல்லாகவே வந்து தஞ்சாவூருக்கு வேனோட போயிருக்கோம். வேனோட போகிற டைம்னு வச்சுக்கலாம், இப்போ கிடையாது. இப்போ அப்படி போயிருக்கும்போது ஆப்போசிட் நான் எடுத்துகிட்டு போயிருக்கிறது வந்து யாக்கோத்தில் கல் கொண்டையில் வந்து அவர் சேவல் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். என் கூட இருக்கிறவங்க எல்லா சேவலும் வந்துருக்கிறாங்க. இப்போ நம்ம ஆப்போசிட் டீம் இருக்கார் இல்லையா, ஆப்போசிட் டீமுனாக்கா அங்கே போயிட்டு நம்ம அறிமுகப்படுத்துகிற ஒரு ஆள், ரொம்ப ஃபேமஸான ஆள், யாருனாக்கா திருத்தணி அலியார். அவர் வந்து ஒரு நூரி சேவல், ரொம்ப நல்ல சேவல், நூறு சேவல் வந்து எடுத்துகிட்டு வந்தார். புரியுதுங்களா? அப்போது நம்ம சேவலுக்கு ஆப்போசிட்டாக வந்து அவர் என்ன பண்ணார், அந்த சேவல் மேலே பார்க்கும்போது சைஸ்லாம் கரெக்டாக இருந்தனால இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகே. அவர் வந்து அப்போதைக்கு பெரிய ஆள் அலியாருனாக்கா இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை, அதனால் நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் சொல்லும்போது செத்ததுக்கு அப்புறம் சொல்கிறாங்கன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் சில அதாவது ப்ரூஃப் கரெக்டாக இருக்கணுன்றதுக்கோசரம் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து அலியார் வந்து நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன். இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ச திருத்தணி அலியாருன்னா தெரியாத ஆள் இருக்காது, அந்த அளவுக்கு ஃபேமஸான ஆள். ஆனால் அன்னைக்கு வந்து நமக்கு தெரியாது இந்த மாதிரிலாம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் தான் தெரியும் நமக்கு, ஓ அலியாருன்னா பெரிய ஆள் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சின்ன பையனாக இருப்பேன். அப்போ அவங்க டீமில் ஒரு ரெண்டு மூணு சேவல் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ஒரு நூரி வந்துச்சு. நூறினாலும் நம்ம சுத்தமான டாப்பாக நல்ல சேவலாக இருந்துச்சு.
அப்போ அதில் வந்து நம்ம கூட இருக்கிற பற்றி நம்மளோட வயசில் மூத்தவர், அவங்க ரெண்டு பேரும் வந்து பழக்கம் பழக்கத்தில் இருக்கும்போது இவர் தான் என்ன பண்ணார், கொண்டு போயிட்டு அந்த சேவல் மேலே இதுக்கு போட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வலுக்கட்டாயமாக என்னத்தை கூட்டு போய் போட்டு விட்டாங்க. சரி, நம்ம அதுக்கு போட்டாச்சா, நூரி போட்டாச்சு. ஓகே, நம்மளது யாக்கோத்து நூரி நேருக்கு நேர் ஆப்போசிட் கலர், சுத்தமாக ஆப்போசிட் கலர். அப்படி இருக்கும்போது களத்தில் என்ன ஆகுது, ரெடி ஆகுறாங்க, அலோஸ் பண்ணுறாங்க, சேவல் எட்டு வாங்கன்றாங்க, களத்தில் விட்றாங்க. நான் தான் களத்தில் இறக்கி விட்றேன். அலியார் வந்து அவருக்கு அவருக்கு இறக்குறாரு. ரெண்டு பேருமே நாங்கள் ரெண்டு பேருமே களத்தில் வந்து சண்டை விட்றோம். அப்படி இருக்கும்போது அவர் சேவல் தான் வந்து நல்லாவே அடிக்குது. ஆரம்பத்துலேருந்து அவர் தான் வந்து நல்லா ஸ்பீடாக டப்பா டப்பா டப்பான்னு பறக்குது, அப்படி பறக்குது, இப்படி பறக்குது, எல்லாமே அவர் தான் பறக்குது. நம்மால் நிதானமாக அப்படி யோசனை பண்ணி அப்படி, அதாவது வாய்ப்பு கிடைச்சா அடிக்கலான்ற மாதிரி எய்ம் பண்ணி அப்படி சண்டை போட்டுருக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்படியே பறக்குது. பறக்க பறக்க என்ன ஆகுதுன்னா அவர் சேவல் தான் வந்து ஸ்பீடாகவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்குது, சுத்தமாக பறக்குது. இப்படி பறக்குது, அது பறக்குது, இது பறக்குது. நம்மால் லைட்டாக ஒரு கோச்சா அடிச்சாரு இந்த பக்கத்தில், இந்த பக்கத்தில் கோச்சா அடிச்சான்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, என்னை நீ கோச்சா அடிக்கிறியா, நான் உன்னை எப்படி அடிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு அடிச்சார் பாருங்க. அப்படியே இங்கேருந்து இங்கேருந்து டாராக இங்கே இது வரைக்கும் கிழிஞ்சிடுச்சு. ஒரே ஒரே குத்துல இங்கேருந்து இது வரைக்கும் நம்மால் கிழிஞ்சிடுச்சு. கிழிஞ்சு அந்த தோல் மட்டும் கிழிஞ்சிடுச்சு. அப்போ நம்ம மனசு என்னடா ஒரே ஒரே குத்துல இங்கேருந்து இது வரைக்கும் கிழிஞ்சிடுச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா சேவல் களத்தில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சின்ன குத்துனா லைட்டாக இருக்கும், ஆனால் இது இங்கேருந்து இங்கே பார்க்குறவங்களாம் அப்படியே அந்த களமே வேடிக்கை பார்க்குறாங்க. ஆஹா, ஒரே ஒரே குத்துல இங்கேருந்து இங்கே கிழிஞ்சிச்சு கிழிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே ஜா அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. சரியா? அப்படி போயிட்டு இருக்கும்போது தண்ணிக்கு வந்துருச்சு. தண்ணிக்கு வந்த சேவல் தண்ணி, அதாவது பதினஞ்சு நிமிஷம் தானே அந்த அளவுக்கு இருக்காது இல்லையா, தண்ணிக்கு வந்துருச்சு. தண்ணிக்கு வந்தோடனே நமக்கு வந்து மனசு என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆஹா அப்படின்ட்டு. அப்புறம் தண்ணிக்கு போயிட்டு அதை ரொம்ப லைட்டாக கையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி செக்கெல்லாம் பண்ணி எடுத்து வந்திருக்கோம். எடுத்து வந்து ரெண்டாவது தண்ணிக்கு பறக்குது. ரெண்டாவது தண்ணிக்கு பறக்கும்போது நம்மளால் என்ன பண்ணார், சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அடிக்க அடிக்க என்ன பண்ணி இந்த நூரி சேவல் இருக்கு இல்லையா, அதுவும் அடிக்குது இதுவும் அடிக்குது. ஆனால் இது இந்த நூரி சேவல் நம்ம சேவலை அடிக்கிறது வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒழுவுறதுலாம் வந்து தெரியல. தெரியலன்னா கலர் கலரில் வந்து தெரியலன்னு வச்சிங்கன்னா. ஆனால் அதுக்கு வந்து நம்மால் குத்துற குத்து வந்து இந்த மண் இந்த அதாவது மூக்கு கொண்டை கிண்டை எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரை கழுத்து வரைக்கும் அந்த நூரி கலர் வந்து சுத்தமாக மாறி யாக்கோத்து கலர் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? சுத்தமாக வந்து ராக்கோத் யாக்கோத்து ஆயிடுச்சா. ஆன உடனே அவங்க நம்மகிட்ட என்னடா நம்ம சேவல் நல்லாவே அடிக்கும், நம்ம சேவலையுமே இது நல்லாவே அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. நமக்கு வந்து சந்தோஷம், ஆஹா ஜாலி நம்ம சேவல் அடிக்க ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமாக அடிப்பாங்கன்னு அப்படியே அப்படியே கம்பீரமாக விட்டுனுக்குறோம். விடும்போது என்ன ஆகுதுனாக்கா ரெண்டுமே சண்டை போடுது சண்டை போடுறது. நூரி வந்து அப்படியே டவுன் ஆகுது. நூரி டவுன் ஆகுது. ஏன்னா குத்து நம்பால் வந்து குத்த ஆரம்பிச்சிட்டார். ஃபுல் ஃபுல்லாக குத்தானோடனே நூரி வந்து சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. சுத்தமாக வந்து சிகப்பு கலர் ஆகிப்போச்சு. இந்த இந்த ரெக்கை எல்லாமே சிகப்பாயிடுச்சு. இருந்தாலும் வந்து சேவல் அது அந்த நூரி வந்து கொஞ்சம் கம்மியாக சண்டை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் ஆயிடுச்சு. நம்மால் கொஞ்சம் ஸ்பீடாகவும் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடித்த உடனே இவர் நம்ம கூட்டு போயிட்டு அதை போட்டு விட்டார் இல்லையா. அவர் என்ன பண்ணார், அவர்கிட்ட போயிட்டு அலியார்கிட்ட பேசி, அலியார் அப்படி அவங்க ரெண்டு பேரும் வந்து <clears throat> வயசில் மூத்தவங்க, அலியாரை விட வயசில் மூத்தவர் நம்மக்கிட்ட இருந்தவர், நம்மளை கூட்டு போய் அதை கோத்து விட்டவர் இல்லையா. அப்போ என்ன பண்ணுறாரு, கோத்து விட்டு தான் அவர் தான். அப்புறமா அவரே போயிட்டு அங்கே போயிட்டு பேசி, ஏ நான் பையன் நாலு யாரு நான் சொல்கிறேன், ட்ராப் பண்ணிக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டாரா. சொல்லிட்டு வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு, ஏய் அலியார் அவர் பெரிய மனுஷன்டா, அவர்கிட்ட போய் நம்ம சண்டைலாம் விடக்கூடாது, போனால் போதும் விட்றா, சேவல் எடுத்துகிட்டு வந்துடுறா அப்படின்ட்டாரு. அப்புறமா நான் நினச்சிட்டேன், என்னடா நீயே வந்து கொத்து விட்ட, அப்புறம் நீயே வந்து ட்ரா பண்ணிக்கலான்ற, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன ஏன் சொல்கிற நீ அப்படின்னேன். ஐ அவர் பெரிய மனுஷன், அவர் மேலெலாம் நம்ம விடக்கூடாதா, பாவம் அவர் சேவல் தோக்கூடாதா அப்படின்ட்டாரு. பழைய நட்பு பாருங்க, அவர் சேவல் வந்து தோக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு உதவி பண்ணார். அப்புறம் என்ன பண்ணார், சரி என்கிட்ட வந்து சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அந்த அந்த அலௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்க, சரி ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரா பண்ணி சொல்லிட்டாங்க. அவருக்கு அலௌன்ஸும் பண்ணிட்டாங்க, இந்த இந்த காலத்தில் இந்த சேவல் ரெண்டுமே வந்து ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சேவல் எடுத்துட்டு வெளியே வாடான்ட்டார். என்ன எனக்கா ஒன்றும் புரியல, கோவம் வந்துடுச்சு. நம்ம இவ்வளோ மெனக்கட்டு சேவலை லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து களத்தில் பறக்க விட்றோம், ரொம்ப பெரிய விஷயம். அப்போல்லாம் நம்ம வீட்டில் உதயம் வாங்கி திட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு தெரியாமல் வந்து சண்டை விடுற விஷயங்கள்லாம் அப்படி இருந்து நம்ம சேவல் வந்து அடிச்சு பஞ்சு அடிக்கிற கண்டிஷன் இருக்குது. அதை போய் நீ ஏன் ட்ரா பண்ண சொன்னேன்னு சொல்லிட்டு களத்துல இருந்து சேவலை தூக்கின்னு வச்சுட்டு அவர் வச்சு நான் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தேன். வயசில் பெரியவர் தான் அவர், வெளு வெளுன்னு வெளுத்தேன். வெளுத்தவொடனே உரா அவர் பெரியவர், அவர் வந்து தோத்தா அவர் அசிங்கம் இல்லையா, அதனால் எப்படி பாருங்க, பெரிய மனுஷனுக்கு பெரிய மனுஷன், பழைய ஆள் தோத்தான் அசிங்கம் அப்படின்ற ஒரு விஷயம். டோர்னமெண்ட் தான், டோர்னமெண்ட்ன்றது ஒரு சிம்பிளான ஜாலியாக நடக்கிற விஷயம் தான். அங்கேயே வந்து இவர் விடாரா போனா போதும் விட்றா அவர் நம்பாள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டாரா, சரி ஓகே, ஏதோ நம்ம வந்தோம், நம்ம கோவத்தை அவர் மேலே திட்டு திட்டு அவர் நம்மளை மனசமாதானம் பண்ணிட்டாரு. அவர் முடிஞ்சிச்சு சரியா வச்சா அது முடிஞ்சு கடைசியில் அவர் போய் அந்த அலியார் என்ன பண்ணுறாரு, அந்த சேவலை போயிட்டு நல்லா கழுவி கழுவி ரெடி பண்ணிட்டு அப்புறமா அவர் நம்ம என்னை தேடிட்டு வர்றாரு. வந்துட்டு கை கொடுக்குறாரு. என்னப்பா சின்ன பையனாகிற, நல்ல சேவலை வச்சிருக்கிற, பரவாயில்லப்பா சேவல் நல்லா பறக்குது, சண்டை போடுது, சூப்பராக இருக்குது, விட்றாத, நல்லபடியாக வளர்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனுஷன் அவர். உண்மையிலேயே வந்து அலியார் வந்து அப்புறம் தான் நமக்கு தெரியும், ஓ இவர் ரொம்ப நல்ல மனுஷன் போல இருக்குது, அவர் மேலே போய் நம்ம சண்டை விட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணோம். இருந்தாலும் ஆர்வ கோளாறு கூடாது இல்லையா அப்படின்னும் போது அவர்கிட்ட போய் நம்ம விட்டு ட்ராம் ஆகி அப்புறமா நம்ம கொஞ்சம் அவர்கிட்ட பேசி அப்புறம் நம்ம அப்படியே பேசுவோம் எப்பயாச்சும் என்னண்ணா அப்படின்னு சொல்லி பேசுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா கையிலலாம் கட்டி கையில தான் கட்டிட்டு வருவார். சூப்பராக நல்ல மீசெல்லாம் வச்சுட்டு நல்லா ஆள் நல்லா கட்டியாக பம் நல்லா சூப்பராக இருப்பார். அப்புறம் பேசி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டார். அப்படி ஏன் சொல்கிறேன்னா, நூரி வந்து சில இடங்களில் களத்துக்கு கொண்டு போகும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் அடிச்சதுன்னா இந்த நூரி அடிக்குதோ இல்லையோ அந்த ரத்தப்பட்டு கலர் வந்து மாறிடும். கலர் மாறின உடனே என்ன பண்ணுவாங்க, களத்துல இருக்கவங்களாம் பயப்படுவாங்க, என்னடா ரத்தம் ஊற்றுது குறை குறையாக ஊற்றுனுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, ரத்தம்னா குறை குறையாக ஊற்றுனுவான், சிலவனா பக்கெட் பக்கெட்டாக ஊற்றுனுவான், சுத்தமாக வெள்ளை சேவல் சிவப்பாயிடுச்சு என்ன இந்த இந்த பேச்செல்லாம் வரும். அதான் நூரி பெஸ்ட்டு சேவலாக இருந்தாலும் இந்த பேச்செல்லாம் வரும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தான் என்ன பண்ணுவாங்க, நூரியை வந்து களத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது தவிர்ப்பாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் பெஸ்ட்டாக சண்டை போட்ட நூறு சேவல்லாம் இருக்குது, ரொம்ப டாப் சேவல் நூறு சேவலாம் இருக்குது. இருக்கிறதுலே கம்பீரமாக எடுத்து அப்படி வெளில விட்டிங்கன்னா சும்மா ரெக்க தட்டி கூற சேவல் பார்த்தீங்கன்னா நூறு சும்மா பட படப்படன்னு அழகாக இருக்கும். அப்படி தகதகன்னு மின்னுது நாங்களே எம்ஜிஆர் கலர் இருக்கிறேன்ட்டு அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி நூறிலாம் இருக்குது. இருந்தாலும் நூரி சேவலையும் பொட்டையும் ஒரு ஜதை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம ஊர் கணக்குப்படி நம்ம வீட்டுக்கு சில பல கெட்ட செயல்லாம் வரும் இல்லையா? கெட்ட செயல்னா பேய் பிசாசு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும் இந்த நூரி சேவல் இருக்கிறதுனால. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் வந்து சும்மா நினச்சிங்க அதை சொல்கிறாரு இதை சொல்கிறாரு அப்படி கிடையாது. நூரி சேவலுக்கு விஷயம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சில பேர் இந்த டிவிலலாம் நியூஸ்லலாம் சொல்லியிருப்பாங்க வெள்ளை சேவல் வளர்க்கணும் அப்படின்ட்டு. வெள்ளை சேவல் இதுதான் இதுதான் ரீசன். நூரி சேவல், வெள்ளை சேவல், சண்டை சேவல். உங்கள் வீட்டில் சண்டை சேவல் இல்லை, நாட்டு சேவலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு ஜதை வெள்ளை கலர் நூறியில் வச்சுருந்தீங்கன்னா அது உங்கள் வீட்டுக்கு சில பல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் வர்றதை தவிர்க்கும். இந்த ஒரு விஷயம் வந்து உண்மை, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரை தவிர்த்துட்டு மற்ற ஃபுல் கண்ட்ரி, பாகிஸ்தானாக இருக்கட்டும், அரப் கண்ட்ரியாக இருக்கட்டும், மற்ற கண்ட்ரியாக இருக்கட்டும், நூரி சேவலை வந்து விரும்புவாங்க. நூரி சேவலுக்கு வந்து விலை அதிகம், புரியுதுங்களா? சுத்த நூறில் ஒரு சேவலோ போட்டே வந்துடுச்சுன்னா அதுக்கு வந்து தனி மதிப்பு அதிகம். அதோடைய அதுக்கு அதை மட்டும் பார்க்குற பார்வையே நிறைய தனியாக இருக்கும். யார் பார்த்தாலும் நூரி சேவல் எவ்வளோ அந்த மாதிரி அந்த மாதிரி நூரி சேவலுக்கு வந்து ஒரு தனி மதிப்பே இருக்குது, புரியுதுங்களா? இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து விரும்புறதில்ல. ஏன்னா வெள்ளை கலரு வலுவாக இருக்காது, சண்டையில் வந்து வாங்கி வைக்காது, கலர் மாறிடும், திடீர்னு ஓடிடும். இதெல்லாம் வந்து எப்போன்னா இந்த டோக்லா கிராஸ் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த விஷயம்லாம் உண்மை தான். ஆனால் பியூர் ஒரிஜினல் நூரி சேவல் நான் இந்த வீடியோவில் போட்டு விட்றேன். அந்த இந்த கண்டிஷனில் சேவல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமான சேவல், அதிசயமான சேவல். அதெல்லாம் நம்ம அப்படியே பத்திரமா பாதுகாத்து அப்படியே அக்கல்ல வச்சுக்கிற மாதிரி அழகாக வச்சுக்கணும், புரியுதுங்களா? ஓகே, நூரி சேவலை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதை நிறைய பேர் பார்த்துட்டு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம எது பண்ணாலும் யாராச்சும் சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சில நேரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரியாத மாதிரி கிண்டி விடுவாங்க. சில பேர் தெரிஞ்சுக்கிட்டே இவனுக்கு தெரிய தெரிஞ்சதெல்லாம் பொய்ன்றதுக்கோசரம் கிண்டி விடுவாங்க. அதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம நம்ம மட்டும் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான், புரியுதுங்களா கைஸ்? நூரி சேவலை பற்றி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நூரி சேவல் நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது நல்ல சுத்தமாக குவாலிட்டியில் தரமான சேவலாக இருக்கணும். நல்ல உடல் கண்டிஷன், ஃபேஸ் கட்டு, தலைக்கட்டோட நல்ல கம்பீரமான சேவலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக வளங்க. ஆனால் நம்ம ஊர் தமிழ்நாட்டு சர்க்கிளில் வந்து பியூர் சுத்தமான நூறு சேவல் கிடைக்கிறது கஷ்டம். எங்கேருந்து வரும்? தமிழ்நாட்டை தவிர்த்துட்டு இப்போது ஹைதராபாத்து இல்லை ஆந்திரா அந்த மாதிரி வெளியிலேருந்து, இல்லைன்னா பஞ்சாப், பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சேவலுக்கு ரொம்ப மதிப்பு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் வந்து நூறு சேவல் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா சண்டை விடணும்னு ஆசைப்படாதீங்க. ஆனால் அது ஒரு பேர் வந்து நம்ம வீட்டுக்கு ஷோவுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு வளர்த்துங்க. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.